செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க அப்படின்னு அந்த ஒரு செங்கோலாய் வாழ்க்கையுடைய எல்லா விதமான ஒரு உளவியல் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த கருத்துக்களை தருகிற திருக்குறளிலே இருந்து ஒரு சொல்லை எடுத்து அது பயின்று வருகிற இடங்களையெல்லாம் ஆய்வுரையாக நல்கிற இந்த மிக அருமையான நிகழ்ச்சியில் நான் பங்கு பெற கிடைத்த இந்த வாய்ப்பை பெருவாய்ப்பாக கருதுகிறேன். ஒரே ஒரு நிமிஷம். இன்றைக்கு நம்ம வாழ்க்கை, நான் தொடர்ந்து வாழ் அப்படிங்கிற அடிப்படை சொல்லாக வைத்து முதல்ல வாழ்க அப்படின்னு பேச வாழ்க்கை அப்படிங்கிற உரை கொடுத்தேன். அடுத்தது வாழி அப்படிங்கிற சொல் வருது, வாழிய அப்படிங்கிற வர்ற சொல்லை வச்சு பேசணும். அடுத்தது வாழ்வார் அப்படிங்கிற சொல்லை வச்சு பேசணும். இதற்கு முந்தைய இதுவாக வாழ்க்கை அப்படிங்கிற 6 குறட்பாக்களில் வாழ்க்கை என்கிற சொல்லு மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார், அந்த வாழ்வார் அப்படிங்கிற சொல்லை வச்சு பொறிவாயில் ஐந்து வித்தான் பெரியொழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார் வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் பொது நோக்கான் வரிசையா நோக்கி அது நோக்கி வாழ்வார் பலர் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் அரிதாற்றி அலல் நோக்கி விரிவாற்றி பின்னிருந்து வாழ்வார் வாழ்வார் பலர். இந்த குறட்பாக்களை எல்லாம் போன்ற இதற்கு முந்தைய நிகழ்வில் பார்த்துக்கிட்டேன். எதிர மாதனையா வாழ்வார் அப்படிங்கிறத மறுபடியும் போட்டுட்டாரு. ஆனால் அது 6 குறட்பாக்கள் அந்த வாழ்வார்னு சொல்ல இருந்தது. அதை நான் முதல் உரையில் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு வாழ்வார்க்கு வாழ்வாரின் அப்படிங்கிற சொற்கள். வாழ்வார்க்குங்கிறது 2 இடத்துல பயின்று வருது, 2 குறட்பாக்களை. வாழ்வாரின்கிறது 2 குறட்பாக்கள் இருக்குது. இந்த 4 குறட்பாக்களையும் உங்களோட பெரு சான்றோர்களான உங்களோட சேர்ந்து சிந்திப்பதிலே எனக்கு பெரும் மகிழ்ச்சி. முதல்ல வாழ்வார்க்கு செல்லாமையுண்டேல் எனக்கு உரை மற்ற நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. பிரிவாற்றாமையில் 1151வது குறள். வாழ்வார்க்கு செல்லாமை உண்டேல் எனக்குரை மற்ற நின் வல்வரவு வாழ்வார்க்கு உரை. அந்த பிரிவாற்றாமையோட உச்சம். அவள் சொல்கிறாள், நீ போகாமல் இருக்கிறதுனா எங்கிட்ட சொல்லு, செல்லாமை உண்டேல், அந்த உண்டேல்ங்கிற அந்த சொல்லு எவ்வளவு இதுவாக இருக்கு. எனக்கு உரை மற்ற எவளாவது இருப்பா, அதாவது உயிரோடு இருக்கிறவர்களுக்கு வல்வரவு என்னெல்லாம் சொல்லிட்டு போகிறான்.
அது பிரிந்து சென்று விரைவாக வந்து விடுவேன் அப்படின்னு சொல்றானா வல்வரவு. அப்படி அந்த வல்வரவை வாழ்வார்க்கு உரை. உயிரோடு யாராவது இருந்தா அப்ப என்ன பொருள்? நான் உன்னை விட்டு எப்படி இருக்க போகிறேன், உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படி என்றெல்லாம் அதை அந்த உள்ளுரையாக சொல்றார். இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னோம் நேற்று வாழ்பவர், அதில் விட அதை சொல்றாரு, அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கி, அரிதாற்றி அந்த நோய் அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின் இருந்து வாழ்வார் பலர். ஆனால் நான் இருக்க மாட்டேன்னு அதில் வருது. பலர் இருக்கலாம், ஆனால் நான் இங்கே அதே தான் வேறு வார்த்தைகள்ல செல்லாமை உண்டேல் எனக்குரை மற்ற நின் வல்வரவு என்னென்னமோ பண்ணி பண்ணி சொல்கிறான். அதை விரைந்து வந்துடுவேன் அப்படியெல்லாம் சொல்கிறான். அந்த காரணங்களையெல்லாம் எனக்கு சொல்ல வேண்டாம், காரணங்கள் வேண்டாங்கிறாங்க. வல்வரவு வாழ்வார்க்குரை. இந்த காரணங்கள் சொல்லுதல் அப்படிங்கிறத நிறைய பேசுகிறோம். காரணங்கள் சொல்லியே, அதாவது வெற்றியாளர்கள் ஒருபோதும் காரணங்கள் தேடுவதில்லையா தோல்விக்கு. இந்த காரணங்கள் எதையாவது சொல்லி எப்படியாவது கடத்துறது. வல்வரவு வாழ்வார்க்குரை ரொம்ப அனுபவித்து அனுபவித்து படிக்க வேண்டிய குறட்பா. அடுத்தது 1192, தனிப்படர் மிகுதல். வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால், வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அழிக்கும் அழி. வாழ்வார்க்கு வானம் பயத்தல், மழை மழை போல என்ன அந்த உவமை. வாழ்வார்க்கு இங்கு உயிரோடு வாழ்பவருக்கெல்லாம் வானம் பயக்குது. அது மாதிரி என்னவா, வீழ்வார்க்கு வீழ்வார் அழிக்கும் அழி. காதலிக்கின்ற பெண்களுக்கு அவரை காதலிக்கின்ற கணவர் செய்யும் கருணை அப்படின்னு சொல்றாங்க. வீழ்வார்க்கு காதலிக்கின்ற பெண்களுக்கு வீழ்வார் அவரை காதலிக்கின்ற கணவர் செய்யும் கருணை அழிங்கிறது. கண்ணதாசன் எழுதுறாரு, காதலனும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே. ரொம்ப நுட்பமாக இதை உள்வாங்கி சொல்றார். காதலனும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, கட்டிலின் மேல் அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே. கருணை அழி அப்படின்னு சொல்றார். நான் இதை யோசிச்சு பார்த்தேன். இந்த வீழ்வார்க்கு ஏன் இது காதலர் மட்டுமா? இது ரெண்டு பேருக்கும் தானே பொது. வீழ்வார்க்குன்னு சொல்றாரு.
கணவர் அப்படின்னு அதை பிரித்து பார்க்கணுமா? ஏன் மனைவிக்கும் பார்க்கலாமே? ஏன்னா வள்ளுவம் சொல்லுது, எனக்கு இருவருக்கும் உள்ள நட்பு சொல்லுது, உடம்போடு உயிரிடு என்ன சொன்னிச்சு. அடுத்தது என்ன சொல்றாரு? ஒரு தலையான் இன்னாது அம்ம இன்னாது காமம்னார். ஒரு தலையான் இன்னாது காமம் காப்போல இருதலையானும் இனிதுதான் சொல்றார். இருதலையான் இந்த கருணை அவளும் அளிக்கிறாள் அப்படின்னு தான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது அதை இவன் கருணை மாத்திரம் இல்லை, ரெண்டு பேரும் இதில் ரெண்டு பேரும் சமந்தான் சொல்றாரு. காப்போல காவடி போல ஒரு பக்கமும் தாழக்கூடாது, ரெண்டு பக்கமும் இருந்தால் தான் அது இனிதுன்னு சொல்றாரு. அப்ப இந்த கருணை ரெண்டு பேரும் தரலாம்னு தான் நான் சொல்றேன். ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து வாழ்தல், இதுல யாருன்னு இல்லை, யாரு மிஞ்சினாலும் தோற்றவர் வென்றவர் வென்றார் சொன்னாரு. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அழிக்கும் அழி. அந்த கூடுகின்ற இருவரும் அவர்கள் உள்ள கலத்தல் காண மகிழ்தலும் உள்ள இது வேற கல்லுக்கு இல்லை காமத்திற்கு உண்டுன்னு சொன்னார். அந்த உள்ள கலப்பு அது அந்த வானத்திலிருந்து வருகிற மழை எப்படி உயிர் வாழ்பவர்களுக்கு, அது என்ன உவமை, அது நினைச்சு நினைச்சு பார்க்க வேண்டிய உவமை. அதுபோல இருவரும் சேர்ந்து ஒருவருக்கொருவர் அந்த பேரன்போடு வாழ்கிறது வாழ்க்கை தான் வாழ்க்கைன்னு சொல்றார். 1192 தனிப்படர் மிகுதல் வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வானம் பயத்தல். உயிர் வாழ்வர்களுக்கு மழை அளவறிந்து அளப்பறிந்து பெய்தல். வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அழிக்கும் அழி. அடுத்தது வாழ்வாரின் அப்படிங்கிறது ரெண்டு இடத்துல வருது. ஒன்று, நெஞ்சிந்துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல்னார். இந்த இடத்துல வாழ்வாரின் வன்கணார் இல், இந்த வாழ்வாரின் அப்படி வாழ்வாரின்ங்கிறது ரெண்டு இடத்துல வருது. ரெண்டு இடத்துக்கு ஈற்றடி ஒரே அடியா இருக்கு. ஆனால் பொருள் மிகவும் வேறுபடுகிறது. வாழ்வாரின் வன்கணார் இல் கொடுமைங்கிறார் முதல் இதுல. என்ன நெஞ்சிந்துறவார் கூடா ஒழுக்கத்துல தவத்துக்கு பிறகு வருகிற அதிகாரம் கூடா ஒழுக்கம். நெஞ்சிந்துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து, மனசுல அந்த ஆசை முழுக்க இருக்கு. என்ன ஆசை? அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் இவ்வளவு இருக்கு. நெஞ்சின் துறவார், நெஞ்சில துறக்கணும். வாய்மை எனப்படுவது யாதெனின் அந்த அந்த மனதுதான் எல்லாம். ஆனால் அங்கே வாய்மை இல்லை. நெஞ்சின் துறவார் துறந்தார் போல், இங்கே வஞ்சித்து துறந்தார் போல், அவன் துறந்துட்டான். அவன் துறவு எத்தனை நீங்கள் இன்றைக்கு அதை வேண்டாம், வஞ்சித்து வாழ்கிறவனை நம்ம ஒதுக்கணுங்கிறது தான். இனம் காண வேண்டும், ஒதுக்க வேண்டும். அதைத்தான் இவ்வளவும் சொல்றார். நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்கிறார்கள். உள்ள பூரா கபடம், உள்ள பூரா அந்த பொருள் சேர்க்கல். ஆனால் தொட்டு அதை பல பல உடைகளில் வந்து தீட்சை கொடுக்கிறோம் என்று நம்ம ஏன் உள்ளே இருக்கிறது வஞ்சம்தான். நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின், இங்கே வாழ்வாரின் சொல்லு நம்ம பார்க்குறோம். ரெண்டு குறளில் வருது. வாழ்வாரின் வன்கணாரில், அவனைப் போல கொடியவன் இல்லைங்கிறார். வஞ்சித்து வாழ்கிறான், உள்ளம் முழுவதும் அந்த போத்துகிறான். உள்ளம் முழுவதும் அழுக்காரும் அவாவும் வெகுளியும் இன்னா சொல்லும். கோடி கோடியா அந்த பணத்தை சேர்க்கணுங்கிற அந்த ஒரே நோக்கம். வஞ்சித்து வாழ்தல், சுகமாக வாழ்தல், உழைப்பின்றி வாழ்தல், அடுத்தவர் உழைப்பிலே வாழ்தல், இது பூரா வஞ்சனை, வஞ்சித்து வாழ்தல். அந்த இது கூடா ஒழுக்கத்துக்கு சொல்றாரு. என்ன குறள்? நெஞ்சின் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். இது வாழ்க்கை வாழ்வாரில் எத்தனையோ இருக்காங்க. வாழ்வாரில் குதிரை இது விலங்கு போல வாழ்கிறவர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு விலங்கு சிறப்பானது என்று காட்டுறது மாதிரி வாழ்கிறவர்கள்லாம் இருக்காங்க. அவர்களை விட அவ்வளவு மோசமாக வாழ்கிறவர்கள். அப்போ 276வது குறள் இது. 1198 தனிப்படர் மிகுதி, அதில் வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில். இதுலையும் வாழ்வாரின் வன்கணார் இல்லை. ஆனால் இந்த குரட்பா சொல்வது வேறு. இங்கே வன்கணாருங்கிற சொல்லுக்கு உறுதி அப்படிங்கிறது மாதிரி இருக்கு. அந்த வலிமை அப்படிங்கிற மாதிரி இந்த வன்கணாருக்கு இங்கே வருது. அதாவது பிரிவை பொறுத்து கொண்டு வாழ்வாரின், இங்கே வாழ்வாரின்கிறது பிரிவை பிரித்து பொறுத்து கொண்டு வலிய நெஞ்சமுடையவராக வாழ்தல்.
வீழ்வாரின் இன்சொல் பெறாது, இன்சொல் பெறாது. என்ன இன்சொல்? நான் செல்லாமை உண்டேல் எனக்குரை அப்படிங்கிறதெல்லாம் நான் பிரிய மாட்டேன், உன்னோடே வாழ்வேன் என்கிற இன்சொல். ஆனால் இருவரும் உன்னை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டேன் என்கிற சொல் அவளுக்கு எல்லா சொல்லிலும் இன்சொல்லாக இருக்கிறது. இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கோலோ வன் சொல் வழங்குவதுனர். இன்சொல் இனிதீன்றல், ரெண்டு பேர் அந்த இனிது ஈன்றல் தான் என்ன தருது? அது உலகத்து வாழ்வாரின் இன்சொல் பெறாது. அந்த நான் உன்னோடு என்றும் இருப்பேன் என்கிற சொல், நலம் புனைந்துரைத்தல் சொல், இந்த சொற்களெல்லாம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அது என்ன வாழ்க்கைங்கிறாங்க. ஒருவனும் ஒருத்தியும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கையில இதெல்லாம் கிடைக்கல. என்ன சொல்லு? இன்சொல் கிடைக்கிறது. அப்படி வாழ்கிற வாழ்க்கை. இப்ப அப்படி வாழ்கிற வாழ்க்கை எப்ப வருது? அந்த பிரிவில் வருது. அதை அவள் ஆற்றி இருக்கிறாள். அதனால அவள் மிகச்சிறந்த உறுதிமிக்கவள் அப்படிங்கிறத இந்த தனிப்படர் மிகுதியில 1198வது குறள். வீழ்வாரின் இன்சொல் பெறாது. இன்சொல் இங்கே நான் உன்னோடு இருப்பேன், அந்த செல்லாமை உண்டையில நான் திருப்பியும் சொல்றேன், எனக்குரை மற்ற நின் வல்வரவு வாழ்வார்க்குரை சொன்னால அதே தான் இங்கே மாறி வேற சொற்கள்ல வருது. அதை தான் இன்சொல் இங்கே உன்னோடு இருப்பேன் அப்படிங்கிறது தான். அது வாழ்விலும் தாழ்விலும் உன்னோடு இருப்பேன்கிறது. வீழ்வாரின் இன்சொல் வராது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில். இங்கு உலகத்து வாழ்தல், அந்த பிரிவாற்றி வாழ்ந்தால் அது மனதிலே மிக உரிமை வலிமையை உடையவர்களால் தான் வாழ முடியுங்கிறார். இல்லாட்டி அவள் இந்த 1116வது அதிகாரத்தில் அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவாற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர் சொல்றார்ல, அது மாதிரி அப்படி வாழ்தல் மிக அரிது அப்படிங்கிறதையும் இந்த சொல்லுது. அந்த வாழ்தல் ரெண்டு பேரும் ஒருவரும் ஒருவரும் அந்த அன்றில் பறவைகள் போல வாழ்தலைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறது. அவர்கள் நாலு குரட்பாக்கள். ஒன்று செல்லாமையுண்டேல் எனக்குரை மற்ற நின் நல்வரவு வாழ்வார்க்குரை. அடுத்தது இதை விட சிறந்த ஓமை இங்கே கொடுக்க முடியாது. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் மழை போல.
வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அழி. இங்கே நான் ரெண்டு பேரையும் பார்க்கிறேன். கணவன் மனைவியினே உரையாசிரியர்களாக எழுதுறாங்க. ஏன்னா அவர் காப்போல் இருதலையானின் இது சொல்கிற போது இருவரும் ஒருவருக்கொருவர் பெற்றும் கொடுத்தும் வாழ்வதுதான் வாழ்க்கை. அதற்கு அழகாக இதுக்கு கண்ணதாசன் அவர்களுடைய பாடல் அந்த காதலனும் கவிதை சொன்னேன் அழி கருணை கருணை சொன்ன காதலனும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே, அந்த கருணைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலேன்னு அவ சொல்லி அதை அழகாக அந்த கவிதையை முடிக்கிறாரு. அடுத்தது வாழ்வார் என்கிறது ரெண்டு குறள் பார்த்தோம். நெஞ்சின்துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். இங்கு அது அவனைப் போல வஞ்சித்து வாழ்பவன் துறவு வாழ்க்கை என்று சொல்லி துறந்தார் போல வஞ்சித்து வாழ்பவன் மரணம் போல கபடமுள்ளவனுடைய போல கொடியவன் இல்லை. எத்தனையோ கொடுமை சொல்கிறார்கள், இவன் போல கொடியவன் இல்லை அப்படின்னு அந்த பாடல் 276 கூடாவிழுக்கம். அடுத்தது வீழ்வாரின் சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் மண்கனால் இல். அந்த பிரிவாற்றி வாழ்கிறாளே அவள் மிக வலிமையுடையவள் அப்படிங்கிறது மாதிரி இந்த குறள் சொல்கிறது. மிக அருமையான வாய்ப்பை அளித்த இந்த தளத்துக்கும் இதில் இருக்கிற ஒவ்வொரு சான்றோருக்கும், இதுவரை பொறுமையாக கேட்ட சான்றோர்களுக்கும், அடுத்து பேச இருக்கிற திருமிகு வேலம்மாள் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்தையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். உங்களுடைய அன்பழகன் ஐயா மாதிரி ஒரு உங்களுடைய மேலான மூர்த்தி ஐயா கருத்துக்களையும் வென்ற நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பு ஐயா, சிறப்பு சிறப்பு. அருமையாக 4 குறட்பாக்களை எடுத்து மிகச் சிறப்பாக, அதாவது தங்கு தடையின்றி பொங்கி வருகின்ற வெள்ளம் போல உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய உள்ளத்திலே வந்து தங்கின என்று சொல்ல வேண்டும். அவ்வளவு சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை வழங்கினீர்கள் ஐயா.
மகிழ்ச்சி.
நாங்கள் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி ஐயா, நன்றி. நம்முடைய அடுத்ததாக நம்முடைய தலைமை உரையாற்றக்கூடிய நமது அம்மையார்.